மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life.
தாமரை தொட்டி ready.
நம்ம அன்றைக்கி தாமரை குளத்தை க்ளீன் பண்ணாங்கல்ல, அதில் ஒரு வாட்டர் இருந்துச்சுன்ட்டு சிமெண்ட்டெல்லாம் போட்டு பூசி காய வச்சாங்க. இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதில் இருக்கிற அந்த வாட்டர் லில்லியை திரும்ப அதுக்கு மாற்றுறாங்க. மாற்றிட்டு அதில் இருக்கிற தண்ணியை அதில் ஊற்றிடுவாங்க. குட்டி குட்டி மீனும் அதில் இருந்துச்சு, இந்த கப்பீஸ் மீன் மாதிரி குட்டி குட்டியாக நிறைய. எதுக்குன்னா அந்த கொசு வந்து முட்டை போடாமல் இருக்கும் அதில். அதனால் அந்த மீனை போட்டால் ரொம்ப நல்லது, சேஃபாகவும் இருக்கும் நமக்கு. அதனால தான் இந்த மாதிரி செஞ்சாங்க. இன்றைக்கி நல்லா காஞ்சி ஓட்டெல்லாம் நல்லா மூடி இருக்குது. இப்போது தண்ணியும் ஓஸில் பிடிச்சிட்டா ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் பூ பூக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது வந்து எக் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா எல்லோ சப்போட்டான்னு சொல்லுவாங்க. சப்போட்டா மாதிரியே தான் இருக்கும், ப்ரௌன் கலர் சீடு உள்ளே இருக்கும். இந்த பழம் வந்து மஞ்சள் கலராக ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி சாப்பிட்டா உள்ளே பார்த்திங்கன்னா எல்லோ இருக்கும்ல, முட்டையோட எல்லோ அந்த மாதிரியே இருக்கும், மாவு மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்ப இனிப்புன்னெலாம் சொல்ல முடியாது, லைட்டாக ஸ்வீட்டாக இருக்கும். அவ்வளோ நல்ல பழம் இது, உடம்புக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. ஒரு முட்டை சாப்பிட்டதுக்கு சமம் இது. இது வந்து நம்ம சப்போட்டா ஃபேமிலியை சேர்ந்தது. இது பார்த்திங்கன்னா கருங்கோழி முட்டையை போட்டுட்டு ஒரே சவுண்டு. முட்டை போட்டுச்சுன்னா இப்படி தான் கத்தும், கொக்கரிக்கும் முட்டையை போட்டுட்டு. எந்த இடத்துல போய் ஒளிச்சி போட்டு வச்சுருக்குது பார்த்திங்களா? இந்த மாதிரி இடங்கள்ல போடுறதுனால தான் சில நேரத்தில் இந்த பாம்பு வருது முட்டையை சாப்பிட. இங்கே பாருங்கள், அந்த செடியை விளக்கிட்டு பார்த்தா அந்த இடத்துல போய் நல்லா வசதியாக உட்காந்து போட்டுட்டு வரோம். நாங்கள் கோழி கூடாப்பெலாம் மூடி வச்சுருவோம், அதனால தான் இதுங்க வந்து வெளி இடங்கள்ல போடுது.
Ash plantain சாம்பவாழை. So this is what is used to cook. சமைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து கொஞ்சம் மற்ற பிளான்ட்டோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாள் வளர விடணும் இதை. ஏன்னா அது கொஞ்சம் முத்தி வர்றதுக்கு. இது பார்ப்போம். இது வந்து it's almost two months old. இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதம் போகும்னு நினைக்கிறேன் பழுக்கிறதுக்கு, இது முத்துறதுக்கு. வீட்டுக்கு பின்னாடி இருக்க தேங்காய் மரம், தென்னை மரம், அது வந்து அப்பப்போ காய் கீழே விழும். இதுதான் அந்த மரத்தில் உள்ள தேங்காய். இப்போ நாங்கள் உரிச்சி காட்டுறோம் உங்களுக்கு. நான் பெருமாள் எடுத்துகிட்டு வந்துட்டார் தேங்காய். கீழே இருந்த தேங்காயை பார்ப்போம், இது எப்படி எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குது அது.
சாதாரணமாக நாங்கள் வந்து தேங்காய் வந்து வாங்கினதே கிடையாது. இது நார்மலி இது எல்லாமே எங்கள் வீட்டு யூஸுக்கும் எல்லாமே ஒர்க்கர்ஸுக்கும் நிறையா தேங்காய் கொடுப்போம். அவ்வளோ பெரிய காய் ஒன்றும் இல்லை, இது சாதாரண காய் தான். ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ பெரிய காய் ஒன்றும் இல்லை. நாங்கள் பெரிய காய் இருக்கும் எதிர்பார்த்து சாதாரண அந்த மரத்தில் பெரிய காயாக தான் இருக்கும். பட் இது சின்னதாக தான் இருக்குது. இது ஆக்சுவலாக கைப்பிடி காய் மாதிரி தான் இருக்குது, பெரிய காய் இல்லை.
ஓசை பண்ணாங்களே, நான் போட்டு விட்டுரு.
இந்த இடத்துல தான் சிறகவர் இருந்துச்சு. அப்போ சிறகவரெலாம் பிடுங்கியாச்சு. இப்போ அடுத்த செட்டு பார்த்து என்னென்னு போடுறது நாங்கள் ஃபுல்லாக ஒரு கவரேஜ் ஒன்று போடுறோம் வீடியோ ஒன்று. எல்லாத்துலேயும் நல்ல வெத்தலை கொடி முளைச்சிருக்கு. இப்போ பாருங்க, இதெல்லாம் இந்த வெத்தலை கொடிலாம் போட்டது நல்லா முளைச்சிருக்கு. இது நல்லா முளைச்சிருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும்னா இதெல்லாம் நல்லா மேலே ஏறி வருது. ஒரு வெத்தலை கொடி, இங்கே ஒரு வெத்தலை கொடி இருக்குது. ஒரு வெத்தலை கொடி.
விதை போட்டதுக்கு தண்ணி ஊற்றவே இல்லை.
வீட்டு தோட்டத்தை வந்து இப்போ க்ளீன் பண்ணி இப்போ புது செட்டெல்லாம் போட போகிறோம். இப்போ தான் அந்த பழைய செட்லாம் கொடியெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு இப்போ இடத்த க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உரத்தெல்லாம் போட்டு புது செட்டு காய்கறி போட போகிறோம். இந்த வாட்டி இந்தியாவிலேருந்து கொஞ்சம் காய்கறி வந்திருக்கு, அதை தான் போடலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். அவரைக்காய் அந்த மாதிரி வித்தியாசம் இங்கே கிடைக்காத காய். இது அவரைக்காய் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும் ஸ்ரீலங்காவில். அந்த மாதிரி காய் தான் இந்த வாட்டி நாங்கள் போட போகிறோம்.
இதுதாங்க லெமன் கிராஸ். இதுக்கு தமிழ் பேர் வந்து எலுமிச்சை புல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ட்ரெடிஷ்னலாக இதை எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா, காய்ச்சல் வந்தால் அதை வந்து கம்மிப்படுத்துறதுக்கும் இதை ஒரு பெயின் கில்லர் மருந்தாகவும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஹெர்பல் ட்ரிங்காகவும் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அந்த அடியில் இருக்கிற தண்டை எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா இடிச்சிட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு டீ மாதிரியும் குடிக்கலாம். நல்லா லெமன் ஸ்மெல்லோட சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கறி குழம்பு மீன் குழம்பெல்லாம் செய்யும் போது அந்த தண்டை வந்து நல்லா இடிச்சிட்டு ஒரு முடிச்சு மாதிரி போட்டு குழம்புக்குள்ளே போட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, வாசனையாக இருக்கும். அந்த குழம்பே மணக்கும். அது எதுக்கு அப்படி முடிச்சு போட்டு போடுறாங்கன்னா, சும்மா போட்டு விட்டிங்கன்னா அப்படியே குச்சி குச்சாக மிதக்கும். அது சாப்பிடும் போது நமக்கு ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால தான் அப்படி பண்ணுறது. இதை வந்து ஆடு மாடெல்லாம் விரும்பி சாப்பிட்ற ஒரு புல் மாதிரி இது. ரொம்ப நல்லது உடம்புக்கு. நிறைய பேருக்கு தெரியாது லெமன் கிராஸ்னால் என்னன்னு கேட்பாங்க. இது வந்து அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த செடி ஒரு புதர் மாதிரி ஒன்று வச்சா போதும், அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் வளருது. இது ஸ்ரீலங்காவில் வந்து சேரன்னு சொல்லுவாங்க. இங்கே நல்லா சில பேர் யூஸ் பண்ணுவாங்க. சூப்பெல்லாம் போடலாம் இதில். சூப்புக்கு போட்டால் ரொம்ப வாசனையாக இருக்கும். இதை வந்து காய வச்சு கூட எடுத்து வச்சுக்கலாம் டீ போட்டு குடிக்கிறதுக்கு. நான் எப்போவுமே இந்தியாவுக்கு போகும்போது எடுத்துகிட்டு வர சொல்லி கேட்பாங்க, லெமன் கிராஸ் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு. வயிற்று போக்கு அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல மருந்து இது. இது வந்து ஒன்று வச்சா போதும், நிறைய வளர்ந்துடும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா காட்டு செடி மாதிரியும் வளர்ந்து கிடக்கும் இது. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, மலேசியாலேயும் நாங்கள் நிறைய யூஸ் பண்ணுவோம் இதுன்னு. மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, தாய்லாண்ட் இந்த மாதிரி இருக்கிற நாட்டிலலாம் இது அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே நிறைய கிடைக்கும் போல் இது, அதனால அது யூஸ் பண்ணுறாங்க. இதை வெட்டி எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதுக்கப்புறம் இதெல்லாம் சுலபமான வேலை தான். இடிச்சிட்டு முடிச்சியை போட்டு உள்ளே போட்டுற வேண்டியதான், ரொம்ப ஈஸி. குழம்புல இப்படி முடிச்சு போட்டு போட்டிங்கன்னா மிதக்காது, ஒரே இடத்துல இருக்கும். போடாமல் போட்டிங்கன்னா தூள் தூளாக மிதக்கும். அதான் அப்படி போடுறாங்க.
இது வந்து கால்க்ரான். இந்த மருந்து வந்து கரெக்டாக பூச்சி எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மெயின் அடிக்கிறது. இந்த இந்த ரெண்டு சஸ்பெக்ட் தான் அடிக்கிறாங்க இன்னைக்கு. இவங்க ரெண்டு பேர் தான் மருந்து அடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மெயினாக என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்து அந்த செடியை அடிக்கிறத விட செடியை சுற்றி தான் மண்ணுக்கு அடிப்பாங்க. இந்த மருந்து வந்து பயங்கரமான ஸ்மெல் இருக்கும். அதில் ஸ்மெல்னால அந்த பூச்சி எதுவும் வராமல் இருக்கும். இது இந்த கரெக்டாக அந்த முயல், அந்த வயல் பெஸ்டெல்லாம் உள்ளே வந்து சாப்பிடாம இருக்கும். அதனால இது வந்து மருந்தை வந்து மெயினாக சுற்றி தான் அடிப்பாங்க வழியா அந்த செடியில் அடிக்கிறது ரொம்ப குறைவாக தான் அடிப்போம். இது.
இந்த இந்த சொல்லி.
வெயில் படம் இன்னும் வெயில் விழுக விழுக எரிச்சலாக.
இது வந்து இந்த செடியெல்லாம் இப்போ வந்து வச்சு த்ரீ வீக்ஸுக்கிட்ட ஆகுது, த்ரீ டுவெண்ட்டி டேஸ்கிட்ட ஆகுது. ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது. செடியெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக வளர்ந்துருக்குது. ஸோ இன்னும் ஒரு த்ரீ ஃபோர் வீக்ஸ் போனால் அந்த பூவெல்லாம் வச்சு காய் வர ஆரம்பிச்சிடும். இதில் அப்புறம் ஹார்வெஸ்ட்டுக்கும் ரெடி ஆயிடும் அது. ஸோ நம்ம பார்த்துக்கிறது தான் நம்ம கையில் இருக்குது. Take care of it with extreme care. அதான் கொஞ்சம் பார்த்து நல்லா செய்யணும். இது இதில் பாருங்கள், இது வச்சதுக்கப்புறம் எவ்வளோ புல் முளைச்சிருக்குது. இப்போ சிஸ்டமேட்டிக்காக புல் க்ளீன் பண்ணுறது பண்ணணும். அந்த புல் க்ளீனிங் எப்படி நடக்குதுன்னு நான் கொஞ்சம் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. அதுக்கப்புறம் புல் வெட்டினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக அந்த இடம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ செடி மட்டும் தான் இருக்குது. அங்கே தான் புல் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். புல் க்ளீன் பண்ணுறாங்க. ஆனால் க்ளோஸ்அப் ஷாட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. செடியை சுற்றி இப்போ புல் வெட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ரொம்ப வெட்டுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக வெட்டணும். ஏன்னா செடியும் தாக்காமல் செடியும் டேமேஜ் பண்ணாமல் அதை ஃபுல்லாக வெட்டணும். அதான் பயங்கர கேர்ஃபுல்லாக சுற்றி பார்த்து வெட்டிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அநேகமாக இந்த இந்த செக்ஷன்லாம் முடிச்சு முடிப்பாங்க இன்றைக்கி. இது இன்னும் இன்னும் இவ்வளோ வெட்ட வேண்டி இருக்குது. ஸோ இது இது ஃபுல்லாக முடிக்கிறது இப்போ it take two or three days. இது வரைக்கும் இப்போ இன்றைக்கி வெட்டிட்டு இருக்கான். பார்ப்போம் நீங்கள் சாயந்தரம் எவ்வளோ கவர் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட் இருக்கும் அந்த அந்த பவுண்ட்ரிக்கு, அந்த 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 எட்ஜுக்கு. அது ஃபுல்லாக செடி நட்டுருக்கு. நீங்கள் பார்த்தா மழையும் ஒரு மாதிரி க்ளூமியாக தான் இருக்குது. ஆனால் எப்படின்னு தெரியல. மருந்து அடித்து முடிக்கிற வரைக்கும் மழை பெய்யாமல் தான் நல்லாயிருக்கும். மருந்து அடித்து ஒரு டூ ஓ கிளாக் மேலே மழை பெஞ்சதுன்னா it's fine. ஏன்னா டூ ஓ கிளாக் ஆகிற நேரம் மருந்து அந்த இம்பேக்ட் எல்லாம் மருந்து எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.